ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் ரோட்ல போயிட்டு இருக்கோம், நம்ம வண்டியை ஒருத்தவங்க இடிச்சுட்டு போயிடுறாங்க, இல்லை வேற யாராவது ஒருத்தவங்களை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னும் போது அந்த வண்டியோட vehicle நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த வண்டி யார் பேரில் இருக்குது, அவங்க எங்கே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி எப்போ வாங்கினது, அந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயிலுமே நம்மளால் பார்க்க முடியும். ஒரு ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி. அந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா car info number plate search. இந்த அப்ளிகேஷனை ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா என்டர் vehicle நம்பர் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களோட நம்பரையே டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணி பாருங்க. கீழே இருக்கக்கூடிய சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு கண்டிப்பாக இன்டர்நெட் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். சர்ச் ஆகிட்டு ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓனரோட நேம் என்ன, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபர்ஸ்ட் ஓனரா இல்லை செகண்ட் ஓனரா, அவங்க ரிஜிஸ்டர் நம்பரு, அவங்க என்ன மாடல் வச்சுருக்காங்க, கலர் என்ன, பெட்ரோல் வண்டியா டீசல் வண்டியா, இன்ஜின் நம்பரு, சேஸ் நம்பரு, எல்லா டீட்டெயிலுமே ஒரு வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க நேம் யூஸ் பண்ணி கூட இப்போ உங்களுக்கு ஒரு நேம் தெரியுது அப்படின்னும் போது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பை நேம் அப்படின்னு இருக்கும். நேமை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஈஸியாக சர்ச் பண்ணி பார்க்க முடியும். பட் ஆனால் அது கொஞ்சம் டிஃபிகல்ட். பட் நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே சர்ச் பண்ணி இருக்கிற எல்லா டீட்டெயிலுமே அந்த பைக்கோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். இதில் செகண்டாக இருக்கக்கூடிய ஐக்கான் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங் ஐக்கான். இதில் யார் ட்ரெண்டிங்கில் வருவாங்க அப்படின்னா யாரோட வெஹிக்கிளை பற்றி அதிகமாக சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்களோ அவங்க தான் ட்ரெண்டிங்கில் வருவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு முகேஷ் அம்பானி இருப்பார், டெண்டுல்கர் இருப்பார், இவங்களோட வெஹிக்கிள்ஸ்லாம் நிறைய பேர் சர்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஸோ அது மாதிரி யாரோட வெஹிக்கிள்லாம் அதிகமாக சர்ச் பண்ணியிருக்காங்களோ ஒவ்வொரு தாட்டியுமே இந்த ட்ரெண்டிங்கில் லிஸ்ட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிளேஸில் உங்களுக்கு நம்பர் இருக்குது, அவங்க டீட்டெயில் தெரியல அப்படின்னா ஈஸியாகவே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். இந்த டீட்டெயில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இது மாதிரி தெரிஞ்சுக்கட்டும். அண்ட் மறக்காமல் Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.